Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லோ கார்போஹைட்ரேட் உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீர்க்கட்டி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த உணவுகளை ரெகுலராக நீங்கள் உணவு முறையில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொழுப்பு சத்துக்கள் குறைந்து கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த கம்மியான உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த ஃப்ரூட்ஸு, இந்த ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே மாதத்தில் ஒரு 5 kg கிட்ட குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் நீர்க்கட்டி பிரச்சனைகள் அறவே ஒதுங்கிரும். ஸோ மொத்தத்தில் இது ஜென்ரலாக டயட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு விதமான ஃபுட்டுன்னு தான் சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் சேர்ந்து பார்த்தீங்கன்னா முட்டை, டெய்லி ஒரு வேக வச்ச முட்டை எடுத்துக்கலாம். அதில் எல்லோ கரு சாப்பிட வேண்டாம். எல்லோவில் கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கிறனால எல்லோவை நீங்கள் ஒமிட் பண்ணிடுங்க. அதில் ஒயிட் எக் மட்டும் ரெகுலராக 2 பாயில்டு எக்கில் ஒயிட் எக் மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எடுத்துக்கலாம். ஸோ கீரையும் முட்டையும் சேர்ந்து சாப்பிடாம கீரையை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமேலு முட்டை எடுத்துக்கலாம். ஸோ பச்சை வகையான காய்கறிகளில் உங்களுக்கு லோ கார்போஸ் அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட் ரொம்ப ரொம்ப குறைந்த உணவுகளில் கீரை வகைகளும் ஒன்று. ஸோ கீரை வகைகள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுலேயும் ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு weight loss அதிகமாக ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மீன் வகையில் பார்த்தீங்கன்னா வந்து காணாங்கழுத்தி மீன், மத்தி மீன், சாலமன் மீன், இந்த மீன் எல்லாமே வந்து ஒமேகா 3 நிறைஞ்ச உணவுகள். ஸோ இந்த ஃபிஷ்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது low carbohydrate food fish. So இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வந்து உங்களுக்கு வெயிட் லாஸும் ஆகும். அட் the same time பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி பிரச்சனையும் குறையும். ஸோ நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒமேகா 3 உள்ள ஃபிஷ்ஷுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த 3 மீனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மத்தி மீன், காணாங்கெழுத்தி மீன், சாலமன் மீன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இந்த 4 ஃப்ரூட்ஸும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு பழம் வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் ஆப்பிள், ஒரு நாள் ஆரஞ்சு, ஒரு நாள் ஸ்ட்ராபெரி, ஒரு நாள் ப்ளூபெரி, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கார்போஹைட்ரேட் கம்மியான உள்ள ஃப்ரூட்ஸ் இதுதான். ஸோ நீங்கள் எடுத்துக்கிறனால உங்களுக்கு வந்து வெயிட்டும் லாஸ் ஆகும். அட் the same time நீர்க்கட்டி ப்ராப்ளமும் சரியாயிடும். தென் கேரட்டு, காய்கறிகளில் எல்லா காய்கறிகளும் பெஸ்ட்டு தான். அதில் அதிகமாக உள்ளது வந்து கேரட்டு. ஸோ கேரட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இதுக்கான ஒன் ஆஃப் the solution தான். ஸோ இந்த ஃப்ரூட்ஸு, இந்த வெஜிடபிள்ஸு, இந்த நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கனும் எடுத்துக்கலாம், மட்டனும் எடுத்துக்கலாம், பீஃப் எடுத்துக்கலாம். நிறைய பேர் பீஃப் எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க, அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிறனால
உங்களுக்கு சீக்கிரமே weight loss ஆகும், நீர்க்கட்டி பிரச்சனையும் சரியாகும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நீர்க்கட்டி ப்ராப்ளம் சீக்கிரம் சரியாகி ப்ரெக்னென்சி சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆகணும், வெயிட்டும் சீக்கிரம் லாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.